உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதையாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. காலபுருஷனுக்கு 10வது ராசி மகர ராசி. சனி பகவானின் ஆட்சி வீடு, செவ்வாய் பகவானின் அதி உச்ச வீடு. இந்த ராசியில் பிறந்தவர்கள் மெகா தனவந்தர்களாக உழைப்பால் உயரும் உத்தமராகவும் தைரியசால உண்மையின் சிகரமாக விளங்கும் ராஜயோகம் பெற்றவர்கள். இப்படிப்பட்ட இந்த ராசியில் அவிட்டம் 1, 2 பாகத்தில் உதித்தவர்கள் வழிபட வேண்டிய சித்த கொங்கண சித்த. இவர்கள் கொங்கண சித்தரை வாழ்வில் பிடித்து கொண்டால் திரியை வென்று வாழ்வில் மிகவும் உயர்ந்த ஸ்தானத்துக்கு செல்லலாம். பிரியமான சகோதர சகோதரி, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்கள் வாழ்வில் உயர்நிலையடைய இவர்களை தினந்தோறும் வழிபட வேண்டிய சித்த கொங்கண சித்த. திருப்பதியில் குடிகொண்டிருக்கும் கொங்கண சித்தரை பிடித்து கொண்டு வாழ்வில் வருடம் ஒரு முறை சென்றவர் வழிபட்டு வருவது யோகம் தரும். உங்கள் பொருளாதார மேம்பாடு அடைய, வாழ்வில் உயர்நிலை அடைய, திருமண காரியம் கைகூட, குழந்தை பாக்கியம் கைகூட, அரசு வேலை கிடைக்க, அரசாங்க ஆதரவு கிடைக்க, அரசாங்க மந்திரி யோகம் கிடைக்க மற்றும் வெளிநாடு யோகம் கிடைக்க, கொடுத்த பணம் திரும்பி வர, கடன் வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸ் விடுதலை பெற இவர்கள் வெளிப்பட சித்தர் கொங்கண சித்தர். அதற்கான மந்திரம் இதோ: ஓம் ஸ்ரீம் கிரீம் I'm க்ளீம் சௌம் ஸ்ரீம் கொங்கண சித்தரே நம. ஓம் ஸ்ரீம் கிரீம் I'm க்ளீம் சௌம் ஸ்ரீம் கொங்கண சித்தரே நம. ஓம் ஸ்ரீம் கிரீம் I'm க்ளீம் சௌம் ஸ்ரீம் கொங்கண சித்தரே நம என்ற வாழ்வின் உயர்நிலை உள்ள மிகப்பெரிய கோடீஸ்வரர் மந்திரத்தை அவிட்ட 1ஆம் பாகம் 2ஆம் பாகத்தில் உள்ளவர்கள் சொல்லி வரும் பொழுது தினமும் சொல்லி ஒரு 21 முறை சொல்லி வரும் வாழ்வில் வெற்றி என்று உயர்நிலை அடைவது திண்ணம் திண்ணம் திண்ணம்.